KayTech solar. உங்களோட பேர், உங்களோட ஊர், மாவட்டம் பேரை அறிமுகப்படுத்துங்க சார்.
இது என் பேர் சரவணன். இது ஓட்டப்பிடாரம், பாஞ்சாலங்குறிச்சி ஏரியா.
சரி சார்.
வணக்கம்.
சரி சார், இந்த நாங்கள் இப்போ சோலார் வேணும்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டோம். நீங்கள் என்ன விஷயத்துக்காக நீங்கள் சோலார் யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க சார்?
நான் ஒரு குறு விவசாயி. மணி என் வீட்டம்மா வந்து விவசாயம் பார்த்துருக்காங்க.
சரி சார்.
ஒரு 2.5 ஏக்கரில் வச்சு.
சரி சார்.
அதுக்கு நாங்கள் கரண்ட் புல்லு கட்டி இருந்தால் கரண்ட் புல்லு அதிகமாக வந்துட்டு இருந்துச்சு.
சரி சார்.
அது விவசாயத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
சரி சார்.
அதனால சோலார் போட்டால் லாபம் இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் எல்லாத்தையும் தேடி போட்டால், அதனால் சோலார் போடுறோம்.
ம். சரி சார்.
அதனால் உங்கள் சோலார் சொன்னால் நமக்கு நல்ல முறையில் போட்டு கொடுத்துருக்கீங்க.
என்ன காரணத்தால் எங்கள் கம்பெனி KayTech solar நீங்கள் எதில் பார்த்து எங்களை காண்டாக்ட் பண்ணீங்க சார்?
சார், பக்கத்தில் 2-3 இடத்துல போட்டிருந்தீங்க. அவங்ககிட்ட கேட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
சரி சார்.
இப்போ நானும் நீங்கள் போட்ட யூடியூப் படங்களை பார்த்தோம்.
சரி சார்.
அதுலேயும் நல்லா இருக்குன்னு சொன்னதுனால நான் வந்து இது கேடிஆரில் போடணும்னு சொல்லி இல்லை.
வேறு எதுவும் கம்பெனி நீங்கள் விசாரிச்சிங்களா, இல்லை டேரெக்டாகவே சோலார் எங்கள் KayTech சோலாருக்கு தான் நீங்கள் வந்தீங்களா சார்?
இல்லை சார், 2-3 நேரம் கான்டாக்ட் பண்ணேன்.
சரி சார்.
கான்டாக்ட் பண்ணால் அதில் அவங்க சொன்னது உங்க நீங்கள் சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கல, எனக்கு இது பிடிச்சிருந்தது.
சரி சார்.
கேட்டாக்கா அதனால உங்களுக்கு இருக்கும்.
ஓகே சார். இப்போ நாங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ண எல்லாம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா சார்?
ஆ, திருப்தி சார், நல்லா இருக்கு.
உங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் EBயில் ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கீங்க.
ஆ சார்.
EB வந்து EB பணம் அதிகமாக வர்றதுனால நீங்கள் சோலார் போட்டிருக்கீங்க, அப்படி தானே சார்?
சோலார் போடுறோம். ஆமாம் சார், ஆமாம் சார்.
சார், உங்களுக்கு இது சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா சார்?
நல்லா திருப்தியாக இருக்குது.
சரி சார். எங்களோட மெட்டீரியல் எல்லாம் எப்படி இருக்குது சார்?
நல்லா தரமாக இருக்குது, தரமாக இருக்குது, நல்ல பொருளாக இருக்குது.
சரி சரி.